வணக்கம், தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால.
பிரதமரின் சிறப்பு ஒதுக்கீடு எண்பத்தி ஒன்பது ஆலயங்கள் ஒரு தேவாலயத்திற்கு முப்பத்தி ஒரு லட்சத்து எழுபதாயிரம் வெள்ளி மானியம் டத்தோஸ்ரீ ரமணன் வழங்கினார். பிரதமரின் சிறப்பு ஒதுக்கீட்டின் கீழ் எண்பத்தி ஒன்பது ஆலயங்கள் மற்றும் ஒரு தேவாலயத்திற்கு முப்பத்தி ஒரு லட்சத்து எழுபதாயிரம் வெள்ளி வழங்கப்பட்டதாக தொழில்முனைவோர் மேம்பாடு கூட்டுறவுத்துறை துணை அமைச்சர் டத்தோஸ்ரீ ரமணன் ராமகிருஷ்ணன் கூறினார்.
நைன்டி டெம்பிள்ஸ்க்கு நம்மள வந்து நைன்டி ரூமா இபாதத் புக்கான் இஸ்லாம்க்கு நம்மள கொடுத்துருக்கோம். எயிட்டி எயிட் வந்து நம்மளோட கோயிலுக்கு, டூ வந்து சர்ச்சஸ்க்கு. இந்த டோட்டல் வந்து three point one seven million நம்மள வந்து இன்னைக்கு கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னுக்கு நிறைய அப்ளிகேஷன் வந்திருக்குது. ஆனா ஏன் வந்து நைன்டி மட்டும் அப்ரூவ் ஆயிடுச்சு? நிறைய இந்த அப்ளிகன்ஸ் வந்து அவங்கள வந்து ஆர்ஓஎஸ் சர்டிஃபிகேஷன் இல்லை. ஸோ தயவு செஞ்சு அப்ளிகன்ஸ்க்கு வந்து நீங்கள் ஆர்ஓஎஸ் வந்து சர்டிஃபிகேஷன் போய் எடுங்க. அது முடிஞ்சு நீங்கள் அப்ளை பண்ணுங்க நம்மளுக்கிட்ட. நம்ம கண்டிப்பா பிரதமருக்கு எடுத்து போயிட்டு நம்மள வந்து அப்ரூவல் கிடைக்கும். பாத்தீங்கன்னா ஜோஹோலேருந்து வந்திருக்காங்க, கெடாலேருந்து வந்திருக்காங்க, பின்னாங்கிலேருந்து வந்திருக்காங்க. அவங்கள ஒரு அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்கு அதுக்காக அவங்கள வந்து கேஎலுக்கு வர தேவையில்லை. ஒரு எக்ஸாம்பிள் பின்னாங்கள வந்து நீங்க வந்து வைபி குமரேசன் பார்க்கலாம், சிலங்க வந்து வைபி குணராஜ் இருக்காங்க, பஹாங் வந்து ஒரு எக்ஸாம்பிள் நான் கொடுக்கேன், சகோதர மகேஷ் இருக்காங்க. வச்சுக்கோ ஸ்பெசிபிக் இன்னும் நீங்க போனீங்கன்னா சில பேர் கத்துவ சாபாங்க இருக்காங்க, கத்துவ பாக்கியான் எம்ஐசி இருக்காங்க. நீங்க அவங்க மூலியமா நீங்க சப்மிட் பண்ணுங்க. அவங்கள என்கிட்ட ஃபோர்வர்ட் பண்ணாங்கன்னா நான் எடுத்து வந்து தலைவருக்கு போவேன். ஒரு எக்ஸாம்பிள் வந்து let's say பேரா வந்து வைபி கேசுவன் கிட்ட நீங்க ஃபார்வர்ட் பண்ணலாம். ஸோ விலாயால வைபி பத்து இருக்காங்க, பிரபா இருக்காங்க, நீங்க வந்து அவங்ககிட்ட கொடுக்கலாம். ஸோ it doesn't matter. நீங்க வந்து அதுக்காக வந்து கேஎலுக்கு வந்து குஸ்கோப்க்கு வந்துட்டு நிக்க தேவையில்லை.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் நேரடி மானியத்தின் கீழ் இந்த உதவி நிதி பகிர்ந்தளிக்கப்பட்டது. மலேசிய வரலாற்றில் முதன்முறையாக எண்பத்தி ஒன்பது கோவில்களுக்கு ஒரே நேரத்தில் இவ்வளவு பெரிய மானியம் வழங்கப்படுவது இதுவே முதல் முறையாகவும் எனவும் டத்தோஸ்ரீ ரமணன் தெரிவித்தார்.
வந்து மொத வாட்டி வந்து நீங்க பாத்தீங்கன்னா நீங்களும் வந்து ரொம்ப நாள் இருந்திருக்கீங்க மீடியால. இதான் வந்து மொத வாட்டி வந்து எல்லாரும் கூட்டிட்டு ஒரு இடம்ல வந்து நம்மள எல்லாரும் கிட்ட நம்மள கொடுக்குறோம். நெக்ஸ்ட் இயர் வந்து பிரதமர் கண்டிப்பா இன்னும் கூ ஏத்துவாங்க. ஆனா என்ன முக்கியம் வந்து அவங்களுக்கு தெரியணும் இந்த ப்ரோக்ராமோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது. அதனால நான் வந்து சமுதாயம் கிட்ட என்ன சொல்றேன்னா, தயவு செஞ்சு இந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு நல்லதுன்னா நீங்க வந்து வெளியே வந்து சொல்லணும். நீங்க சொல்லலைன்னா நம்மளுக்கு தெரியாது. வச்சுக்கோ, யாருமே வந்து இந்த ப்ரோக்ராம் பத்தி பேசலன்னா அடுத்த வருஷம் நம்ம செய்ய தேவையில்லை. ஏன்னா மற்ற ப்ரோக்ராம் நம்ம தேடுவோம். ஏன்னா இந்த ப்ரோக்ராம் வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு இந்த வேளையில் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிதி ஆலய நிர்வாகங்களுக்கு பெரும் பயனாக இருக்கும். இந்திய சமுதாயத்தின் நலன் கருதி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வரும் டத்தோஸ்ரீ ரமணன் இதற்கு முன்னர் இந்திய தொழில் முனைவோருக்கு பல வகைகளில் உதவிக்கரம் நீட்டியுள்ளார்.
இப்போது நாட்டில் உள்ள இந்து கோவில்களின் மேம்பாட்டிற்கும் உதவும் வகையில் பிரதமர் துறையின் நேரடி மானியத்தை பெற்றுத்தந்து பேருதவி புரிந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நீங்க பாத்தீங்கன்னா நான் வந்து அஞ்சு பிரதமர் வந்து நான் தாண்டி வந்துட்டேன். நார்மலா ஏன் வந்து அவங்க சொல்லுவாங்க ஒரு பிரதமர் ஓ அவங்கள வந்து சமுதாயங்கள் நிறைய செய்யறாங்க, ஏன்னா இந்த மேடையில அவங்கள வந்து நின்றுட்டு இந்த செக் கொடுப்பாங்க. பின்னாங்கள ஒரு ப்ரோக்ராம் வந்து வைபி குமரேசன் செய்ய மாட்டாங்க, பேரால வைபி கேசவன் செய்ய மாட்டாங்க, பிரதமர் போயிட்டு செய்வாங்க. ஆனா இப்ப வந்து நம்மளோட பிரதமர் வந்து நிறைய வேலை இருக்குது, நாட்டோட வேலை இருக்குது, வெளியூரோட வேலையும் இருக்குது, நம்மளோட எக்கானமி எப்படி காப்பாத்துறது அந்த வேலை அவங்கள முதல்ல வந்து ஒரு முக்கியம் கொடுக்குறாங்க. இன்னைக்கு வந்து நீங்க பாத்திருக்கீங்க, இது வந்து அவங்களோட peruntukan khas, அவங்களோட பர்சனல் peruntukan khas இன்னைக்கு அவங்கள தான் கொடுத்துருக்காங்க. செக் இன் சூரத் அவங்கள தான் வந்து வெளியாக்கிருக்காங்க எம்ஓஎஃப்ல இருந்து. ஆனா யார் மேடையில இருந்தாங்க? அவங்கள இல்ல, நான் தான் இருந்தேன். ஆனா யாரு என்னை அனுப்புனாங்க? யாரு இந்த kelulusan கொடுத்தாங்க? டத்தோ ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தான் கொடுத்தாங்க. சோ அது வந்து நம்மளை மறக்க கூடாது.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.